அன்புக்கினிய Korakkar channel நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி, இந்த மகர ராசிக்கு அதிபதியே சனியாகிறார். அப்போ இவங்களுக்கு வந்து சனி வக்ரமாக இருந்த நேரத்தில் எவ்வளோ துன்பம் தெரியுங்களா மகர ராசிக்கு? இப்போ இதை செஞ்சால் அது நடக்கலை, அதை செஞ்சால் இது நடக்கலை, உழைப்பு மட்டுமே வீணாக போயிட்டே இருந்தது மகர ராசிக்காரங்களுக்கு. இந்த சனி வக்ரகாலம் ஜூன்லேருந்து, அதாவது எவ்வளோ உழைச்சாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அந்த பிரயோஜனம் இல்லாத உழைப்பை எதுக்கு உழைக்கணும்? அது நம்ம எந்த ஒரு ஒரு ராசிக்காரங்களும் அதை யோசித்து பார்க்கணும். அதாவது உழைச்சா பிரயோஜனம் இருக்கணும். அது இந்த மகர ராசிக்கு இந்த காலகட்டம் இருபத்தொம்பது ஜூன்லேருந்து எல்லாமே முதலீடாகவும் ஓட்டப்பானையில் தண்ணி ஊற்றுன மாதிரி தான் போச்சே தவிர ஒரு எடுத்து செ அதை செஞ்சோன்னு ஒன்றும் இல்லை. அப்புறம் நிறைய பொருளாதாரத்தில் கடன் பிரச்சனை, அது இது இது எல்லாம் வந்து தலையை சுற்றி அப்படியே டான்ஸ் ஆடுது. அப்போ இதெல்லாம் என்ன ஆகும்? ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும், மற்றவங்க மேலே கோபம் வரும், பேசுகிற வார்த்தையில் வந்து கடினம் இருக்கும். ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி சனி மகர ராசிக்கு ரெண்டில் போய் வக்ரமாகறான். அப்போ ரெண்டில் வக்ரம்னா என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் கோவப்பட்டு பேசுகிறது, இதெல்லாமே இந்த இருபத்தி ஒம்பது ஜூனில் நடந்தது. அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பதினஞ்சு பதினொன்று வந்துருச்சுன்னா இப்போ இந்த கோபம், ஆத்திரம், இந்த பண விஷயத்தில் இருக்கிற டென்ஷனு, அப்புறம் நம்ம எஃபோர்ட் எடுத்ததெல்லாம் நடக்காத ஒரு டென்ஷனு, இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடிய காலம்தான் தனஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்று வக்ர நிவர்த்தி ஆகிறது. அப்போ அந்த ஆட்சி பெற்று வக்ர நிவர்த்தியாக நிவர்த்தியாகி முன்னோக்கி நகரும்போது இவங்களுக்கு பாசிட்டிவான தைரியம், நம்ம சாதிச்சிடலாம், நம்ம முடிச்சிடலாம், நம்ம வந்து இந்த கல்வியை நல்லபடியாக முடிச்சிடலாம், அதே மாதிரி இந்த பணத்தை நம்ம அடைச்சிடலாம், அப்புறம் இதே அதே மாதிரி நம்ம வந்து இந்த உடல் ஆரோக்கியத்தை காப்பாற்றிக்கலாம். அப்புறம் யாருக்கும் கண் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இதே மகர ராசியில் கண் கண் பல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவங்க அதையெல்லாம் சரி பண்ணுறது, ஆப்ரேஷன் பண்ணுறது, பல் கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மகர ராசிக்கு இந்த சனி. ஏன்னா பல்லு பல்லுன்னு ஏன் சொல்லிகிட்டு இருக்குன்னா, ச செவ்வாய் வந்து சனியை எட்டாம் பார்வையாக விசேஷமாக பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது அவன் அறுவை சிகிச்சை வாயில் தான் வைப்பான் ஃபஸ்ட்டு. அப்போ வாயில் பல்லில் பல்லில் தான் வைப்பான், இல்லை கண்ணில் வைப்பான். ரெண்டாம் இடம் கண் பல். அப்போ இந்த ரெண்டுமே வந்து இப்போ இந்த வக்ர நிவர்த்தியானால் தான் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி மூன்றரை மாதம் அந்த நிறைய பேர் இந்த பிரச்சனையில் இருந்தாங்க. உடல் நோயினா அந்த பல்லு, கண் இது, அப்புறம் சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்க, அப்புறம் வயதானவங்க வந்து நடக்க முடியாத இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே இது இந்த ராசியை சேர்ந்தவங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிற காலகட்டம் தான் இந்த பதின பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ இதிலிருந்து தான் இவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, பண ஆரோக்கியத்துலேயும் சரி, மன ஆரோக்கியத்துலேயும் சரி, பேச்சு ஆரோக்கியத்துலேயும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும், படிப்புலேயும் சரி, அப்போ கல்வி, அப்புறம் பெரியவங்க வயசானவங்களுடைய உடல்நிலையிலையும் சரி, இது எல்லாமே மாறக்கூடிய காலகட்டம் இந்த பதினொன்று ப பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது நடக்கும். இந்த செவ்வாயும் வந்து நீசபங்கம் அடைகிறாரு. ஏன்னா சனியால் எப்படின்னா செவ்வாய் வந்து இந்த காலகட்டத்தில் பூசங்கிற இடத்த நோக்கி நகர்றாரு. அப்போ பூசம் சனியோட நட்சத்திரம். அப்போ நீசபங்கம் அடையும் போது கண்டிப்பாக இவங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் இயல்பாகவே வரும். ஏன்னா மூணாம் இடத்தை நோக்கி போகுது, தைரியஸ்தானத்தை நோக்கி. தைரியஸ்தானத்தை நோக்கி போகும்போது தைரியம் வந்து அதிகமாகும். பா பார்த்துக்கலாம்ப்பா, என்னதான் பிரச்சனை, என்ன போய் இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படியே பம்பிட்டு இருந்தவங்க இப்போ ஜம்ப் பண்ணுவாங்க. அந்த இடத்துலேருந்து அந்த இடத்துலேருந்து தைரியஸ்தானத்துக்கு ஜம்ப் பண்ணுறாங்க, மூணாம் இடத்தை நோக்கி போகிறது. அது முப்பது முப்பதாந்தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலெல்லாம் இவங்க வந்து ஃபுல் ஃபுல் பிளட்ஜாக இவங்களுடைய முயற்சி, இவங்களுடைய எஃபோர்ட்ஸ் எல்லாமே பயங்கரமான ஒரு வெறித்தனமாக இருக்கும். அப்போ வந்து இவங்க சாதனை பண்ணுறதுக்கும் எல்லா விஷயத்தையும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது வியாபாரிகளுக்கு மட்டுமில்லை, ஊழியர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு மட்டுமில்லை, உழைப்பாளிகளுக்கு மட்டுமில்லை, பிஸ்னஸ்மேன்ஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இந்த மூணாம் இடத்துக்கு போகிற சனி மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய இடத்துல இருக்கார். ஏன்னா போகும்போது ராகு அங்கே இருக்கார். சனி ராகு சேர்ந்தாலே மிகப்பெரிய வெற்றி. அப்போ அந்த சனி ராகு சேர்ற காலத்தில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அவங்க எடுத்த காரியத்தை முடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போது அது யாராக இருந்தாலும், அது ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் இருக்கட்டும், அவங்க வந்து விவசாயியாக இருக்கட்டும், அவங்க வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு பிரயாணங்க சம்மந்தமான தொழில் பண்ணுற கனரக வாகனங்கள் செய்கிறவங்களா இருக்கட்டும், இந்த ட்ராவல்ஸு, டூரிஸ்ட்டு அந்த மாதிரியான ஆளுங்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு பாயிண்ட்டு இப்போ இந்த நவம்பர் ப பதினஞ்சாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டார்ட் ஆனாலே போதும், இவங்களுக்கு அடுத்து ஒரு பெரிய முன்னேற்றத்தோட பாதையை இவங்க கண்ணில் பார்ப்பாங்க, அதில் வெற்றியும் பெறுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டரை வருஷத்துக்கு அவங்களுக்கு யாரும் அவங்கள அசைக்க முடியாது. அவ்வளவு நல்ல பலன்களை இந்த மகர ராசிக்காரர்கள் அனுபவிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.